அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இப்போ இலக்கணம் தான் படிக்கிறோம். இந்த இலக்கணம் எல்லா விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் உரியது. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, பிரித்து எழுதுக அப்படிங்கிற பகுதியை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதை வந்து சேர்த்து எழுதுக அப்படிங்கிறதுக்கும் இது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்படின்னா, பிரித்து எழுதுக கொடுத்துட்டு சேர்த்து எழுதுகன்னா இந்த பகுதியில் இருக்கிறத எழுதிக்கணும். இந்த பிரித்து எழுதுகன்னு கொடுத்துட்டு சேர்த்து எழுதுக கொடுத்தா இந்த பகுதியை எழுதிக்கணும். அவ்வளவுதான் வேறுபாடு. இதில் வந்து ரெண்டுமே நமக்கு கிடைக்கும். பிரித்து எழுதவும் நம்மளால் முடியும், சேர்த்து எழுதவும் நம்மளால் முடியும். நாம் புணர்ச்சி இலக்கணம் சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் எப்படி பிரிக்கணும், எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பண்பு பெயர் புணர்ச்சியிலேருந்து இது வினா எழுத்துகள், சுட்டெழுத்துகள், எண்ணு பெயர், இப்படி எல்லாமே எப்படியெல்லாம் சேரும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பண்டை காலம் அப்படிங்கிறத பண்டு கூட்டல் காலம் அப்படின்னு நாம் எழுதணும். பண்டை காலம் அப்படின்னா பழமையான காலம் அப்படிங்கிறது பொருள். பண்டை காலத்தை எப்படி எழுதணும்னா பண்டு கூட்டல் காலம், பண்டை காலம். அற்றை கூலி, அன்று கூட்டல் கூலி. அற்றை அப்படின்னா அன்றைக்குங்கிறது பொருள். அதனால அற்றை கூலி அப்படின்னா அன்று கூட்டல் கூலி. நேற்றைய பொழுது, நேற்று கூட்டல் பொழுது. இற்றை நாள், இன்று கூட்டல் நாள் அப்படின்னு எழுதணும். இன்று கூட்டல் நாள், இற்றை நாள். முன்னீர், மூன்று கூட்டல் நீர். இந்த மூன்று நீர் அப்படிங்கிறதுக்கு என்னங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். இந்த மூன்று நீரும் சேர்வதுதான் முன்னீர். முன்னீர்னா கடல் அப்படிங்கிறது பொருள். அப்போ முன்னீர் மூன்று கூட்டல் நீர். தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும், அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமை. வழக்கென்ப, வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு, புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை, தரம் கூட்டல் இல்லை. பருப்புணவு, பருப்பு கூட்டல் உணவு. இதுல வந்து இந்த வழக்கு, புறத்து, பருப்பு இது எல்லாமே குற்றியலுகர புணர்ச்சி. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால அதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு மிக எளிமையாக புரியும். அடுத்தது பாருங்க, கரும்பெங்கே, கரும்பு கூட்டல் எங்கே. இது கூட குற்றியலுகர புணர்ச்சி தான். அவன் அழுதான், அவன் கூட்டல் அழுதான். அவளோடினாள், அவள் கூட்டல் ஓடினாள். மனமுண்டு, மனம் கூட்டல் உண்டு.
கொல்லர் உலை. அதை எழுதும்போதே கவனமாக எழுதணும். கொல்லர் உலை எப்படி எழுதியிருக்கோங்கிறத பார்க்கணும். எழுத்துப்பிழை வருவதற்கான வாய்ப்பு இதில் அதிகம். மிக கவனமாக எழுதணும். கொல்லர் உலை, கொல்லர் கூட்டல் உலை. வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை. ஆற்றுணா, ஆறு கூட்டல் உணா. நிகரற்ற, நிகர் கூட்டல் அற்ற. ஒளி என்ன, ஒளி கூட்டல் அன்ன. நல்லறம், நன்மை கூட்டல் அறம். இவ்விரண்டு, ஈ கூட்டல் இரண்டு. இதுதான் இவ்விரண்டு அப்படின்னு வருவது. இதே மாதிரி யாதெனின் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா யாது கூட்டல் எனின் அப்படின்னு நம்ம எழுதுவோம். யாதெனின் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? யாது கூட்டல் எனின், யாது கூட்டல் எனின் அப்படிங்கிறத யாதெனின், அதை தான் நாம் என்ன சொல்கிறோம்? யாது கூட்டல் எனின் அப்படின்னு நாம் சொல்வோம். அதே மாதிரி அழுக்கில்லா, அழுக்கில்லா அதை எப்படி எழுதுவோம் நம்ம? அழுக்கு கூட்டல் இல்லா அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி பூ பூங்கோயில், பூங்கோயில் அப்படிங்கிறத எப்படி எழுதணும்? பூங்கோயில், பூ கூட்டல் கோயில், பூங்கோயில் அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி புடைத்தென்னார், புடைத்தென்னார், புடை தென்னார் அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம்? புடைத்து கூட்டல் என்னார், புடைத்தென்னார் அப்படின்னு எழுதணும். அடுத்தது என்றுருகுவார், என்றுருகு வா இர், என்றுருகுவார், என்று கூட்டல் உருகுவார், என்று உருகுவார் அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி செவ்விதழ், சே யு வீதயிழ், செவ்விதழ், செம்மை கூட்டல் இதழ், செவ்விதழ் அப்படின்னு எழுதணும்.
அதே மாதிரி சேமமுறை, சேமமுற, சேமமுறை அது எப்படி எழுதணும்? சேமம் கூட்டல் உர, வல்லினரா போட்டு எழுதணும், சேமமுறை. அதே மாதிரி பருவப்பெண், பருவப்பெண் அதை எப்படி எழுதுவோம்? பருவம் கூட்டல் பெண், பருவப்பெண் அப்படின்னு எழுதணும். நெற்கதிர், நெற்கதிர் அப்படிங்கிறத எப்படி எழுதணும்? நெல் கூட்டல் கதிர், நெற்கதிர் அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி கசடர, கசடர, கசடு கூட்டல் அற, கசடர அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் பாருங்க, ஒளியுண்டோ, அதை எப்படி எழுதணும்? ஒளியுண்டோ அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா ஒளி கூட்டல் உண்டோ, ஒளி உண்டோ, ஒளி கூட்டல் உண்டோ அப்படின்னு எழுதணும். சரிங்களா? தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.